அப்ப எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ண, நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிப்பேன். எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலையும் நம்ம மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணே கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க, என்னங்க அண்ணே என்ன. இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ், டஃப் பால்ஸ் எல்லாம் நயினார் அண்ணன் பார்த்துக்குவார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் பிளே பண்ணா. இனி ஒன்லி 6 அடிக்கிறதா நம்ம வேலை. இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஓகே இங்க பாருங்க, நேற்று அமித்ஷாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா 8 மணிக்கு நேரா அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 8:30 மணிக்கு அண்ணாமலை அண்ணன் வரும்போது அவரு மாட்டுவார். உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன அதை நீங்க பதில் சொல்லணும். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னா உங்க பதில் என்னன்னு நாம ஒன்று சொல்லிடுவோம். இந்த 2 செய்தியை வாங்கிட்டு நேரா டிடிவி அண்ணன் 12 மணிக்கு அமமுக ஆபீஸ் இருந்து வெளியே வருவார். தம்பி நேரா அவரை போய் பிடிங்க. அண்ணே ஜெயக்குமார் அண்ணன் இது சொன்னாரு, அண்ணாமலை அண்ணன் இது சொன்னாரு, நயினார் அண்ணன் இது சொன்னாரு, தமிழிசை இது சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்க? அவர் காலையிலிருந்து டிவி பார்த்தாரா, அவர் எந்த வேலையில இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு கருத்து. ஸோ காலையிலிருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிருபனர்கள் படாத பாடுபடுறாங்க. இவங்ககிட்ட நியூஸ், இங்க நியூஸ், இங்க நியூஸ், அதை வச்சு நைட்டு டிபேட் வேற. அதை வச்சு 7 மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது 7ல இருந்து 8க்கு 1, 8ல இருந்து 9க்கு 1. நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர்த்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறது இல்ல, பேசுறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால கொடுமை நமக்கு. ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமா டிவி போட்டோம், ஐபிஎல் மேட்ச் நடக்குது, சரி தோனி சரியா விளையாடலப்பா, சார் ஐபிஎல்ல இருந்து மாத்தி ஒரு இதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமா இருக்கு. நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன். அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க, குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க. இது செய்தியா? இல்ல குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போறாங்க, அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போறாங்க, இது செய்தியா? அந்த காலத்து மாதிரி இல்லை. அதுல ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான்னு ஜனம் தொலைக்காட்சி தொலாவிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா? இதுல ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர முடியுமா? இதுல வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமா? அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நாம் இந்த நிறுவனத்துக்கு வந்தோம், முதலாம் ஆண்டு விழாவில் கை தட்டணும் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை, இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களே. அதனால் நிச்சயமாக ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வருகின்ற காலத்துல பெரிய அளவுல நீங்க வளரணும். ஜனம் யாருக்கும் போட்டியாளர் அல்ல, ஜனம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதே போல மற்ற நிறுவனங்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க. இது ஒரு ஆக்கப்பூர்வ நிகழ்வாக இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேங்க இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து அவங்க கேமராவை போட்டிருந்தாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியவர்கள் நாமளாகத்தான்.